வணக்கம் மக்களே, welcome back to Thedalkalin Pathivu. கண் திருஷ்டி, எதிர்மறையான எண்ணங்கள், பில்லி சூனியம் மற்றும் மனநல பிரச்சனைகளை போக்கும் அகோர வீரபத்ர சுவாமி கோவிலையும் அதன் அருகிலேயே அமைந்துள்ள பழமையான பத்ரகாளி அம்மன் கோவிலையும் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஏன்னா நீங்கள் பண்ணக்கூடிய ஒரு சப்ஸ்கிரைபும் தான் இது போல் நிறைய வீடியோ போட ஒரு மோட்டிவாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீரபத்ரர் சுவாமி கோவில் பார்த்தீங்கன்னா சென்னை பைபாஸ் சாலையில் இருக்கக்கூடிய சிங்கப்பெருமாள் கோவில்ல இருந்து ஒரு 9 கிலோமீட்டர் நீங்கள் உள்ளே போனீங்கன்னா Hanumanthapuram என்கிற அழகான ஊரில் தான் மக்களை அமைஞ்சிருக்கு. நீங்கள் சிட்டியில் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் ஃபேமிலியோடு இங்கே வாங்க. ஏன்னா போகக்கூடிய வழி எல்லாமே பச்சை பசேன்னு இருக்கிறதுனாலையும் கிராமம் சார்ந்த சூழ்நிலை இருக்கிறதுனாலையும் உங்களுக்கு ஒரு புது அனுபவத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் மக்களே. இந்த கோவிலுக்கு பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் பார்த்தீங்கன்னா நீங்கள் சென்னை அல்லது செங்கல்பட்டுல இருந்து வரீங்கன்னா எலக்ட்ரிக் ட்ரெயின் பிடிச்சி நேராக சிங்கப்பெருமாள் ஸ்டாப்பிங்கில் இறங்கி அங்கேருந்து Hanumanthapuram போகக்கூடிய பஸ்ஸில் ஏறினீங்கன்னா நேராக கோவில் வாசல்லே இறக்கி விட்ருவாங்க மக்களே. அது மட்டும் இல்லாமல் ஷேர் ஆட்டோவும் நிறைய அவைலபிளாக இருக்குது. வேறு ஏதாவது டீட்டெயில் வேணும்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க மக்களே. ஃபைனலாக நம்ம அந்த கோவிலை ரீச் பண்ணியாச்சு. கோவிலுக்கு வெளியே பார்த்தீங்கன்னா பரணீஸ்வரருக்குன்னு தனி சன்னதி அமைச்சு வச்சுருக்காங்க. கோவிலுக்கு வெளியே கார் மற்றும் பைக் பார்க்கிங் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்பேசியஸாகவே இடம் வச்சுருக்காங்க. இங்கே பார்க்கிங் சார்ஜஸ் கிடையாது, ஃப்ரீ தான். அது மட்டும் இல்லாமல் அந்த கோவிலுக்கு வெளியே பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு கிராமத்துக்குள்ளே இருக்கிறதுனால இங்கே உள்ள மக்கள் வந்து அங்கே விவசாயம் பண்ணக்கூடிய காய்கறிகள் மற்றும் அவங்க பண்ணக்கூடிய கைவினை பொருட்கள், மண்பாண்டங்கள் எல்லாத்தையுமே வந்து இங்கே வந்து சேல் பண்ணுவாங்க. இங்கே விற்பனை பண்ணக்கூடியது எல்லாமே வந்து நேரடியாக விவசாயிகிட்ட இருந்து வரக்கூடியது மக்களே. அது மட்டும் இல்லாமல் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாகவே கிடைக்கும். இங்கே பார்த்துருக்கக்கூடிய மண்பாண்டம் பண்ணக்கூடிய இதுவும் பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே தான் வந்து நிறைய குடிசை தொழில் மாதிரி பண்ணிகிட்டு இருப்பாங்க. அங்கேருந்து வந்து நேரடியாக அவங்களே வந்து சேல் பண்ணுறாங்க. நீங்கள் மார்னிங் வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சூப்பரான ஒரு இதுவாக கிடைக்கும் மக்களே. ஃப்ரெஷ்ஷான காய்கறிகளை வாங்கிட்டு போகலாம். இந்த வீரபத்ரர் சாமி கோவிலோட வழிபடும் முறை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் இங்கே ஒரு குளம் ஒன்று வச்சுருப்பாங்க மக்களே. அந்த குளத்துல வந்து நீங்கள் வந்து காலை சுத்தம் பண்ணிட்டு தலையில தண்ணி தெளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் அந்த கோவிலில் சாமியை வழிபட போகணும். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்கள்ட்ட இருக்கக்கூடிய எதிர்மறையான எண்ணங்கள் எல்லாமே இந்த குளமே வந்து எடுத்துக்கும் மக்களே. மக்களை தண்ணி எவ்வளோ சுத்தமாக இருக்குன்னு பார்த்தீங்களா? இந்த கோவில் குளம் பார்த்தீங்கன்னா இங்கே உள்ள மக்களுக்கு ஒரு நீர் ஆதாரமாகவும் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த கோவிலோட வரலாறையும் சிறப்பையும் நம்ம வெளியே இருக்கக்கூடிய சாமிகளை தரிசனம் பண்ணிட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
குளத்துல காலை நனைச்சதுக்கு அப்புறமா அதுக்கு பக்கத்துலயே இருக்கக்கூடிய ஒரு விநாயகருக்குன்னு ஒரு அருமையான ஒரு கோவிலை அரச மரத்துக்கு அடியில கட்டி வச்சிருக்காங்க. விநாயகருக்கு நேர் பின்னாடி இருக்கக்கூடிய நாகராஜருக்குன்னு தனி சன்னதி இருக்குது. நீங்க நாகதோஷம் எதா இருந்தா இங்க வந்து இந்த நாகராஜாவை தரிசனம் பண்ணலாம். அது மட்டும் இல்லாம இந்த கோவில்ல குழந்தை வரம் வேண்டி வரவங்க இந்த மரத்துல தொட்டில் கட்டி வேண்டிட்டு போறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த கோவிலுக்கு உள்ளாடியும் ஒரு மரம் இருக்கு. அதுலயும் வந்து வேண்டுதல் வச்சு தொட்டில் கட்டிட்டு போறாங்க. சிவபெருமானின் ஒரு அவதாரமான இந்த அகோர வீரபத்ர சுவாமி கோவில் பார்த்தீங்கன்னா 16ஆம் நூற்றாண்டை சார்ந்த பழமையான ஒரு சுயம்பு மூர்த்தி கோவில் மக்களே. இங்க வந்து சிவபெருமான் பார்த்தீங்கன்னா எங்கேயும் காணாத மாதிரி நின்ற கோலத்தில் காட்சியளிப்பார். ஏன்னா சிவபெருமான் மோஸ்ட் ஆஃப் the கோவிலில் பார்த்தீங்கன்னா லிங்க வடிவில் தான் இருப்பார். இந்த மாதிரி சில கோவிலில் பார்த்தீங்கன்னா மட்டும்தான் நின்ற கோலத்தில் கம்பீரமாக காட்சியளிப்பாங்க. இந்த கோவிலில் மூலவரான வீரபத்ர சுவாமியோட அமைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா நின்ற கோலத்தில் காட்சியளிக்கிறார் மக்களே. சுவாமியின் நெத்தியில பார்த்தீங்கன்னா சிவலிங்க வடிவில் ஒரு முத்திரையும், அது மட்டும் இல்லாம சாமியின் கையில பார்த்தீங்கன்னா கத்தி, கேடயம், வில்லம்பு ஏந்தியும் தாமரை மீது நின்றவாறு கம்பீரமாக காட்சியளிக்கிறார் மக்களே. அது மட்டும் இல்லாம இந்த கோவில்ல பத்திரகாளி அம்மனுக்குன்னு தனி சன்னதி அமைச்சு வச்சிருக்காங்க. இந்த கோவில்ல சுற்று பிரகாரத்துல பார்த்தீங்கன்னா துர்க்கை அம்மன், மகாவிஷ்ணு மற்றும் பிரம்மா ஆகிய தெய்வங்களை வைத்திருக்காங்க. இந்த சாமியை நம்ம மனசுல நினைச்சிட்டு இந்த கோவிலை வலம் வரும்போது நம்மை ஆழ்ந்துள்ள தீய சக்திகள் எல்லாம் விலகி நன்மை உண்டாகுவதாட்டு ஒரு ஐதீகமா இருக்குது மக்களே. அது மட்டும் இல்லாம இந்த கோவில குலதெய்வ வழிபாடு மிகவும் பிரசித்தி பெற்றது. அது மட்டும் இல்லாம இந்த கோவில்ல பௌர்ணமி மற்றும் அமாவாசை போன்ற தினங்கள்ல பார்த்தீங்கன்னா பக்தர்கள் இரவு தங்கி காலையில செல்வதாட்டு ஒரு வழக்கமா வச்சிருக்காங்க. இந்த கோவில் எவ்வளவு பழமையானதுங்கிறதுக்கு சான்றுதான் மக்களே இந்த பில்லர்ல எல்லாம் செதுக்கி வச்சிருக்கக்கூடிய வேலைப்பாடுகள். இது மட்டும் இல்லாம இந்த கோவிலை சுற்று பிரகாரத்தை நான் காட்டும்போது பாருங்க, நிறைய வேலைப்பாடுகளும் சில வந்து புராண கதைகளை ஒன்றியுள்ள சிற்ப வேலைப்பாடுகளும் இந்த சிவத்துல செதுக்கி வச்சிருக்காங்க. அதை நான் உங்களுக்கு போகும்போது காட்டுறேன் பாருங்க. அகோர வீரபத்ர சாமியின் வரலாறு பார்த்தீங்கன்னா தட்சன் என்கிறவர் சிவபெருமானை அவமதித்து ஒரு யாகத்தை நடத்துறாங்க. அந்த யாகத்துக்கு சிவபெருமானை கூப்பிடவே இல்லை. அதனால கோபமடைந்த சிவபெருமான் அந்த யாகத்தை நிறுத்துவதற்காக அவரோட நெற்றிக்கண்ல இருந்து பிறந்தவர் தான் இந்த அகோர வீரபத்ர சாமி.
அகோர ரூபம் கொண்ட இந்த வீரபத்திரர் தட்ச யாகத்தை அழித்து சிவகணங்களுடன் போரிட்டு தட்சனை பலியிட்டார். அது மட்டும் இல்லாம அகோர வீரபத்திரர் என்பது வீரபத்திரரின் உக்கிரமான மற்றும் கோபமான வடிவமாகும். இது வந்து தீய சக்திகளை அழித்து பக்தர்களை காப்பதனால்தான் இந்த கோவிலை வந்து பில்லி சூனியம், எதிர்மறையான எண்ணங்கள் மற்றும் மனநல சம்பந்தமான பிரச்சனைகள், இந்த குழந்தைங்களுக்கு கண்ணு விழுதுன்னு சொல்றாங்கல்ல, என்னதான் நம்ம குழந்தைங்க சாப்பிட மாட்டேது, அது மட்டும் இல்லாம என்னதான் நம்ம வாழ்க்கையில முயற்சி பண்ணாலும் அது வெற்றிகரமா அமைய மாட்டேங்குது. எதுவா இருந்தாலுமே இந்த கோவில வந்தீங்கன்னா அந்த அகோர வீரபத்திரர் பார்த்தீங்கன்னா தீய எண்ணங்களை அழித்து உங்களை வந்து ஒரு வெற்றிகரமான ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுப்பாங்க மக்களே. அது இல்லாம நான் வெளியே சொன்னேன்ல, இந்த குழந்தை இல்லாதவங்க வந்து இங்க வேண்டிட்டு வந்து இந்த மரத்துல தொட்டில் கட்டுவாங்கன்னு சொல்லி, அந்த மரம் தான் மக்களே இது. அது மட்டும் இல்லாம புதிதாக தொழில் ஆரம்பிக்கிறவங்க, தொழில் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு இந்த கோவில் வர்றது ரொம்பவே நல்லது மக்களே. இந்த ஊர் மக்கள் பார்த்தீங்கன்னா இந்த கோவிலை காவல் தெய்வமாட்டு வணங்கிட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம இந்த கோவிலை நோய் தீர்க்கும் தெய்வமாகவும் இந்த ஊர் மக்கள் வணங்கிட்டு வராங்க. இந்த கோவிலோட சுற்றுப்புற சுவத்துல பார்த்தீங்கன்னாலே தெரியும், ஒவ்வொரு புராண கதைக்கும் ஒன்றிய ஒரு கதாபாத்திரத்தை இதுல செதுக்கி வச்சிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம சில கதைகளையும் நமக்கு பிரதிபலிப்பது மாதிரி சில சிற்பங்களை செதுக்கி வச்சிருக்காங்க. நீங்க இந்த கோவிலுக்கு வந்தீங்கன்னா மறக்காம அதை பாருங்க. ஏன்னா ஒவ்வொரு சிற்பமுமே வந்து ஒவ்வொரு கதையை வந்து பிரதிபலிப்பது மாதிரியே உங்களுக்கு இருக்கும். நீங்க பார்க்கும்போதே தெரியும். ராமாயணம், மகாபாரதம் மற்றும் சிவபுராணங்களுக்கு சம்பந்தமான சிற்பங்களை தான் இங்க செதுக்கி வச்சிருக்காங்க. மறக்காம இந்த கோவிலுக்கு வரும்போது நீங்க அந்த சிற்பங்களை பாருங்க. இதுக்கு முன்னாடி பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீரபத்திரர் கோவில் பார்த்தீங்கன்னா தட்சனின் யாகத்தை முடிச்சதுக்கு அப்புறமும் இந்த வீரபத்திரர் ரொம்ப உக்கிரமா இருந்திருக்காரு. அவரின் உக்கிரத்தை போக்கிறதுக்காக வெற்றிலை தோட்டத்துல வச்சு அவரை சாந்தப்படுத்தினாரு சிவன். அந்த வெற்றிலை தோட்டம் இருந்த இடம் தான் இந்த Hanumanthapuram மக்களே. இந்த கோவில்ல பார்த்தீங்கன்னா அனுமாரோட வாகனங்கள் நிறையவே இருக்குது. அதனால வந்து உங்க குழந்தைங்க ரொம்பவே என்ஜாய் பண்ணுவாங்க மக்களே. இந்த கோவில்ல அறநிலையத்துறை சார்பாக வைக்கப்பட்ட கட்டண விவரங்கள் தான் இது. யாரும் பார்த்துட்டு பயப்பட வேண்டாம். அது மட்டும் இல்லாம இந்த கோவிலோட நவகிரகம் பார்த்தீங்கன்னா வெளியே வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த கோவில்ல வரவங்க தங்கள் வேண்டுதலை நிறைவேற்றி பொங்கல் வைத்து வழிபடுவதற்கு ஏதுவாக நிறைய ஏற்பாடுலாம் செஞ்சு வச்சிருக்காங்க. அதுதான் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஊர் மக்கள் பார்த்தீங்கன்னா அகோர வீரபத்திரருக்கு வெள்ளை நிறத்துல உள்ளது ரொம்ப பிடிக்கும் என்பதனால வெண்ணெய் சாத்துவதையும் வழக்கமா வச்சிருக்காங்க. Hanumanthapuram த்துல இருக்கக்கூடிய இந்த வீரபத்திரர் சாமியை தரிசனம் முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்க பக்கத்திலே இருக்கக்கூடிய பிடாரி காளி அம்மன் கோவிலுக்கு நம்ம போகலாம். ஏன்னா இந்த கோவிலுக்கு வரவங்க கண்டிப்பா இந்த கோவிலையும் போங்க. இந்த கோவிலும் மிகவும் பழமையான கோவில் தான்.
இந்த கோவிலும் நீங்கள் தொழில் தொடங்குவதற்கு முன்னாடி நீங்கள் வந்து போனால் உங்களுக்கு சிறப்பாக அமையும். அது இல்லாமல் வந்து தீய சக்திகளை போக்கும் இந்த காளிங்கிறதுனால கண்டிப்பாக நீங்கள் இங்கே வரலாம். இந்த கோவில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக வீரபத்திர சாமி கோவிலுக்கு நேர் ஆப்போசிட்டில் தான் இருக்குது. அதனால் ரொம்ப தூரம்னு நீங்கள் வந்து ஃபீல் பண்ண வேண்டாம். பக்கத்துலேயே வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தான் இருக்குது. இங்கேயும் வந்து வண்டிலாம் பார்க் பண்ணதுக்கு ரொம்ப ஸ்பேசியஸாகவே இடம்லாம் வச்சுருக்காங்க. அகோர வீரபத்ரசாமி கோவிலும் இந்த பிடாரியம்மன் கோவிலும் ஓப்பன் டைம் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே சேம் தான். காலையில் 8 to 1 மணி வரைக்கும், ஈவினிங் 4 to 8 மணி வரைக்கும் ஓப்பன் பண்ணி வச்சுருப்பாங்க. அதனால் நீங்கள் கண்டிப்பாக ரெண்டு கோயிலுமே விசிட் பண்ணதுக்கு உங்களுக்கு டைம் வந்து ஈவனாக இருக்கும். இந்த கோவிலும் அறநிலையத்துறை கண்ட்ரோலில் தான் மக்களே இருக்குது. அதற்கான கட்டண விவரங்களை தான் நம்ம சைடில் இப்போ நோட்டிஃபை பண்ணி வச்சுருக்காங்க. வாங்க அதை போய் பார்க்கலாம். இந்த கோவிலையும் பார்த்தீங்கன்னா அம்மனுக்கு உகந்த நாட்கள் எல்லாமே சிறப்பான பூஜைகள் நடக்கும் மக்களே. இந்த கோவிலையும் கூட்டம் இல்லாத டைம் பார்த்தீங்கன்னா சாமிக்கு பக்கத்துலேயே நிற்க வச்சு நம்ம சிறப்பாக தரிசனம் பண்ண வச்சு அனுப்புவாங்க. அதனால் நீங்கள் இந்த கோவிலுக்கு கண்டிப்பாக வாங்க. இந்த கோவில் குளத்தை தூர்வாரும்போது பார்த்தீங்கன்னா நிறைய சிலைகள்லாம் கிடச்சிருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த அம்மன் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சக்தி வாய்ந்த அம்மனாக இருப்பதனால இந்த ஊரோட காவல் தெய்வமாக இந்த மக்கள் வணங்கி வராங்க. மக்களை, இந்த அனுமந்தபுரமே வந்து அனுமாரோட வானர படைகளான குரங்கோட கட்டுப்பாட்டில் தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். அதனால் வண்டியில் வரவங்க தயவு செய்து அந்த பெட்ரோல் டேங்க்ல எதுவும் வைக்காதீங்க. வச்சிருந்தாலும் அந்த வானர படைகள் எல்லாத்தையும் தம்சம் பண்ணி விட்டுரும். அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே இருங்க. வீக்கெண்ட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இயற்கையோட ஒன்றி இருக்கக்கூடிய பழமையான கோவிலுக்கு உங்கள் குடும்பத்தோட வந்து கடவுளோட அருளை பெற்று செல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. தெரியாத உங்க சொந்தங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
மக்களே, அகோர வீரபத்ர சாமியை தரிசனம் பண்ணிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய காளியையும் தரிசனம் பண்ணியாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறோம்.
மீண்டும் புதிய தேடலில் உங்களுடன் இணையும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Dinesh and Madhavan. Thank you, thank you for வாட்சிங். பாய்.
டாடா.